Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான கல்யாண rasam தாங்க. ஆமாங்க, நம்ம நிறைய கல்யாணங்களுக்கு போவோம். அங்கே சாப்பிட்ற rasam வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி சுவையாக இருக்கும். என்னடா இது வீட்டில் நம்ம எப்படி பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு சுவை வரமாட்டேங்குதே அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அதுக்கான விடை தாங்க இது. இந்த rasam நம்ம கல்யாணங்களில் சாப்பிட்ற அதே சுவையில் இருக்குங்க. இது சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் தனியாக டம்ளர்லேயே எடுத்து குடிக்கலாங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்குங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கண்டினியூஸாக உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி ரசத்துக்கு நான் இது மாதிரி உரலில் இடிச்சு தாங்க வைக்க போகிறேன். உங்ககிட்ட உரல் இருந்தால் நீங்கள் இடித்து வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாங்க. சீரகம் 1.5 ஸ்பூன். மிளகு 1 ஸ்பூன் போடுற மாதிரி இருந்தால் சீரகம் வந்து 1.5 ஸ்பூன் போடணுங்க. இப்போ இதை நல்லா இடிச்சுக்கலாம். நார்மலாக மிக்சியில் அரைக்கிறத விட நம்ம இது மாதிரி இடித்து வச்சோன்னா இன்னுமே ருசி நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக இடிச்சுக்கணுங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு பண்ணுற மாதிரி இருந்தாலும் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரசத்துக்கு வந்து எப்பயுமே கொரகொரப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து rasam நல்லா இருக்கும். எப்பயுமே நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாங்க. பச்சை மிளகாய் வந்து நம்ம ரசத்தில் கீரி போடுறதோட இந்த மாதிரி இடித்து போடும்போது ரொம்ப வாசமாக இருக்குங்க rasam. இந்த ரசத்தோட ஸ்பெஷாலிட்டி இந்த பச்சை மிளகாய் இடித்து போடுறது தாங்க. இப்போது ஒரு 8 பல்லு பூண்டு தோலோடு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு எப்பயுமே ரசத்துக்கு தோலோடு போட்டாதாங்க நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா இடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதையும் நல்லா இடிச்சாச்சு. இது மாதிரி 1 2 இடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரசத்துக்கு இது மாதிரி ஒரு பவுல் வச்சுக்கலாங்க. நான் ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை ஊற வச்சு இது மாதிரி கரைச்சி சக்கையெல்லாம் எடுத்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 3 தக்காளி, தக்காளிக்கு நடுவில் இருக்கிற ஸ்டெம் பகுதியை எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கையில் லைட்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையை கையிலேயே இது மாதிரி கிள்ளி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளையும் இது மாதிரி கிள்ளி போட்டு இப்போ ரசத்துக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிடலாங்க. இன்றைக்கி நான் ஒரு 5 பேருக்கு உண்டான rasam வைக்க போகிறேங்க. அதுக்கு உண்டான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு இப்போ கையில் நல்லா அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் ஒரு சேர அப்படியே பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு சேர பிசையும் போது rasam ரொம்ப மணமாக இருக்குங்க. கொத்தமல்லியோட வாசனை, கருவேப்பிலையோட வாசனை எல்லாமே சேர்ந்து ரசத்தோட மணம் வந்து இன்னுமே கூடுதலாக இருக்குங்க. இந்த மாதிரி கரைச்சிட்டு இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ ரச தண்ணி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய். இப்போ நம்ம இடிச்சு வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாங்க. கூடவே நம்ம இடிச்சு வச்சிருக்கிற பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ இதை வதக்கும் போதே கொஞ்சமா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, கசக்கும். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுறலாங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. வதக்குனா ரசத்தோட டேஸ்டே போயிடும். இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற ரச தண்ணியை சேர்த்துடலாங்க. ரச தண்ணியை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக மீடியம் லோ ஃப்ளேமில் வைக்கணுங்க. ஏன்னா ரசத்துக்கு எப்பயுமே ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அந்த லோ ஃப்ளேம்லேயே நல்லா தண்ணி சூடேறி உள்ளே இருக்கிற தக்காளி எல்லாம் வெந்து நல்லா மேலே நுரக்கட்டி வருங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, rasam நுரக்கட்டி இந்த மாதிரி ஒரே ஒரு இடத்துல கொதி வருங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் தண்ணி இப்படி ஊற்றிட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணிடணுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கல்யாண rasam ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஃபைனலாக இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு வேணும்னா பிடிச்சிருந்தா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்லைங்க. வெல்லம் போடுறதுனால அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கொதிக்கிற இடத்துல நம்ம ஏன் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசத்தினுடைய வாசனையை அப்படியே லாக் பண்ணிடுங்க. ஸோ சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க rasam. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியை இது மாதிரி பிச்சு மேலே தூவிட்டோம்னா அருமையான கல்யாண rasam ரெடிங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பரான rasam ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற அதே ருசி இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க rasam. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எனக்கு கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதே மாதிரி இன்னொரு rasam என்னோட சேனலில் போட்டிருக்கேங்க. அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.